அஸ்வினி புதுக்கோட்டை, நம்பர் பதின் நம்பர் பதினைந்து பிரபாகரன் அதிராம்பட்டினம், நம்பர் பதினாறு நம்பர் பதினாறு சாரன்குமார் தேனி, நம்பர் பதினெட்டு சஞ்சய் திண்டுக்கல், நம்பர் பத்தொன்பது ஹரிகிருஷ்ணன் திண்டுக்கல், நம்பர் இருபது அசோக் பாண்டியன் பட்டுக்கோட்டை, நம்பர் இருபத்தி ரெண்டு குமரகுரு உருளி, நம்பர் நம்பர் இருபத்தி ஏழு சத்ரு சிவகங்கை, நம்பர் இருபத்தி எட்டு ராகுல் சிவகங்கை, நம்பர் இருபத்தி ஒன்பது சுரேந்திர, நம்பர் முப்பத்தி நாலு சேவகமூர்த்தி அழகர் கோவில், நம்பர் முப்பத்தைந்து வெங்கடேஷ் அரும்ப அரும்பனூர், நம்பர் முப்பத்தாறு பிரசாந்த் எஸ் எஸ் கோட்டை, முப்பத்தேழு ஜீவானந்தம் ஈரோடு, முப்பத்தெட்டு ஆறு தரன், ஏழு ஆனந்த அந்தோணி பிரபு, எட்டு அருண், ஒன்பது வினோத், பத்து கண்ணன், பதினொன்று முருகேசன், பனிரெண்டு இளையராஜன், பதிமூன்று யஸ்வந்த், பதினாலு அஸ்வினி, பதினைந்து பிரபாகரன், பதினாறு மேற்கமது பாரு, பதினேழு சாரன்குமார், பதினெட்டு சஞ்சய், பத்தொன்பது ஹரிகிருஷ்ணன். கேட்கலையா? ஹரிகிருஷ்ணன் பத்தொன்பது. தேர் தேர் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஆமா ஆமா, இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ தம்பி, இந்த இந்த பத்தியம் கிளம்ப போறாப்ல.
போடா போடனே போடனே அண்ணே போட்டனே கிட்ட வந்துட்டாங்க. போட்டனே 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 வேத்தெல்லாம் ஸ்லோ பண்ணுங்கண்ணா. போயிட்டேன் போயிட்டேன் கிட்ட வந்துட்டாங்க. போட்டனே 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 அவங்க ஒடியாடுறா. டேய் தனுசு போடா அண்ணே போட்டனே போனே. மெதுவானே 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 நீங்க மெதுவானே நீங்க மெதுவானே அவ்வளோதானே. மெதுவானே மெதுவானே அண்ணே மெதுவா மெதுவா மெதுவாய் போட்டு மெதுவாய் போட்டு அவங்க லாங்கா வராங்கண்ணே. வலது பக்கம் ஓரமாக மெதுவாய் போங்கண்ணே. ஆ உங்கள் வலது பக்கம் ஓரமாக மெதுவா, உங்களுக்கு வலது பக்கம். ஒரு அரை மணி நேரம் மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
மழை ஒரு பெருசா அந்த அளவுக்கு
<laughs>
தம்பி முன்னால வண்டி வராதிய.
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, என்ன வீடியோ எடுத்துருக்கீங்க, ஃபுல்லாக மறைக்க இங்கிட்டு வலைக்க வாங்கண்ணே. போட்டேனே, அப்படியே போட்டேனே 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 போட்டேன் போட்டேனே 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 போட்டேனே
நீங்க ஓரமா வாங்க, ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க. கடைசி முன்னாடி போ. கேமரால கவர் ஆகாதடா.
அப்படியே போட்டேனே. மெதுவானே மெதுவானே மெதுவானே
மாறுறா மாறுறா.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
மழை வந்துருக்கானே.
கொஞ்சம் முன்னாடியே விட்டுருக்கலாம் நீங்கள். மெதுவானே மெதுவானே. இங்கிட்டு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. மெதுவானே, மெதுவாக போட்டேன், மெதுவாக போட்டேன், மெதுவா. அப்படியே போனேன், அப்படியே போய்க்கோங்க. போனேன் போனேன். ஒப்பிலான்பட்டி கிராமத்தினர்களால் நடத்தப்படும் இந்த மாபெரும் மினி மாரத்தான் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எழுபத்தி ஒரு வீரர்கள். தற்சமயம் முதலாவதாக கண்ணன், தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தற்சமயம் முதலாவதாக கண்ணன். இரண்டாவதாக அஜித்குமார், திருநெல்வேலி. நம்பரை தேடி கண்டுபிடிக்கிறதுல. மூன்றாவதாக ராமச்சந்திரன், சேலம். ஒப்பிலான்பட்டி கிராமத்தினர்கள் நடத்தப்படும் இந்த மாபெரும் மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயத்திலே எழுபத்தி ஒரு வீரர்கள். எழுபத்தி ஒரு வீரர்களே தற்சமயம் முதலாவதாக கண்ணன், முதலாவதாக கண்ணன். மெதுவானே மெதுவானே. இரண்டாவதாக அஜித் குமார். ஒரு இடம் பார்த்து நிப்பாட்டுங்க, கேமராவில் கவர் கட்டிடுவோம்.
முன்னாடி போயிடவா?
ஆ முன்னாடி போயிருங்க. அப்படியே அப்படியே நின்றுவோம்னே, ஒவ்வொருத்தரை விட்டு போவோம்.
சரி அந்த இல்லை.
நம்பர் பார்த்துக்குறோம், எத்தனை பேர் போகிறாங்க என்ன இதுன்னு அப்படின்னு படிங்க. முதலாவதாக கண்ணன், இரண்டாவதாக அஜித் குமார், மூன்றாவதாக ராமச்சந்திரன், நான்காவதாக ஹரிதாஸ். எல்லா இடத்துலையும் டூ வீலர் தானே. பந்தயம்னாலும் டூ வீலரு, மஞ்சள் விரட்டுனாலும் டூ வீலரு, மாரத்தான்னாலும் டூ வீலரு.
எல்லா இடத்துலையும் நடக்குது தானே. இப்போ பந்தயத்தில் அதிகமாக இருக்கு.
ஒப்பிலான்பட்டி கிராமத்தார்களால் நடத்தப்படும் இந்த மாபெரும் மா மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயத்திலே எழுபத்தி ஒரு வீரர்கள்.
அண்ணே போமாண்ணே, அப்படியே கிளம்புவோண்ணே. ஒரு வண்டி வேறு வருது.
வேகமா போ.
அப்படியே மெது மெதுவாக ஒவ்வொருத்தரா அப்படியே தாண்டி போயிட்டே இருப்போம்.
சரி.
மெதுவானே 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 மெதுவானே. இல்லைண்ணே அப்படியே போட்டேனே, அப்படியே போட்டேனே. ஒருத்தர் எங்கே போயிட்டு இருக்காரு சைக்கிளில்?
போய் ஓரமா வாங்க.
ஆள் ஓடி வந்துட்டு இருக்காங்கண்ணே, கொஞ்சம் ஓரமாக போகணே.
ஆமா,
எல்லாத்துக்கும் லைவ் எதிர்பார்க்கறது. ஏறி ஒரு தாண்டி போமானே,
ஏரி தாண்டி முன்னாடி கணேசபுரம்.
இந்த பந்தயம் விடுவாங்களே.
ஆமா, ஒரு சைடு போங்க, ஒரு சைடு போங்க, ஒரு சைடு போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போ.
அண்ணே வழி விடுங்கண்ணே, கொஞ்சம் வழி விடுங்கண்ணே, எங்கிட்ட ஒரு வழி விடுங்கண்ணே.
டீனு டீனு, ஏரியூருக்குள்ள போய் சுத்தி வரணுமா? இப்படியே மந்திரகாளி கோயில் வழியா?
முன்னாடி எத்தனை பேர்? ரெண்டு பேர் தானா?
ஆ, இது ரெண்டு. ஆ, அஜய், முதல் ரெண்டு பேரா?
போட்டனே போட்டனே போட்டனே
எந்த எந்த வழி?
போட்டனே போட்டேன்.
நேர ரோட்ல
மெதுவானே மெதுவானே, அப்படியே போ.
முன்னாடி போய் எங்க லாரி எல்லாம் ஓரம் கட்டுங்கப்பா.
பின்னாடி ஒரு நாலு பேர் வர்றாங்களே, பின்னாடி ஒரு நாலு பேர் வர்றாங்களே, அவங்க ஜெர்சி நம்பர் பார்த்துட்டு வாங்க. ஆ இங்க வாசிக்கிறதுக்கு ஜெர்சி நம்பர் பார்த்துட்டு வாங்க.
முன்னாடி போயிருவோமா?
ஆ போட்டனே, அவ்வளோ அவருக்கு முன்னாடி.
வருதே மொதல் ஆளு. தள்ளிக்க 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 தம்பி, தள்ளு தள்ளு தள்ளு.
அண்ணே விளைக்கங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் விளைக்கங்கண்ணே, கொஞ்சம் விளைக்கங்கண்ணே. ஜெர்சி நம்பர் பத்து தானே. ஒப்பிலான்பட்டி கிராமத்தர்களால் நடத்தப்படும் இந்த மாபெரும் மினி மாரத்தான் போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி வாங்குவதற்காக செல்கின்ற ஓட்டப்பந்தய வீரர். அண்ணே மெதுவானே மெதுவானே மெதுவாக போட்டோம். தென்காசி தென்காசியை சேர்ந்த கண்ணன், தென்காசியை சேர்ந்த கண்ணன் தற்சமயம் முதலாவதாக.
இரண்டாவதாக இரண்டாவதாக திருநெல்வேலியைச் சேர்ந்த அஜித் குமார். அண்ணே போடுறேன், அண்ணே போடுறேன் அண்ணே. நீங்க ஏன் நிப்பாட்டினீங்க?
நீங்க ஏன் கத்துனீங்க? யாரு அங்கிட்டு போன?
யாரு? மெதுவானே மெதுவானே. தற்சமயம் முதலாவதாக தென்காசியைச் சேர்ந்த கண்ணன், இரண்டாவதாக திருநாள் திருநெல்வேலியைச் சேர்ந்த அஜித் குமார். மூன்றாவது இடத்திற்கு நான்கு வீரர்கள் கடுமையான போராட்டம். ஆ முப்பத்தி ஏழு ஒன்று ஆ ஆ ஒம்பது ஒன்று முப்பத்தேழு.
முப்பத்தேழு பத்தொன்பது பதினேழு முப்பத்தேழு பதினேழு.
மறுபடியும் பார்த்துருவாங்க. முப்பத்தேழு பதினேழு ஒன்று. ஓகேவா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற mini marathon Oppilanpatti mini marathon போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக ஜெர்சி நம்பர் பத்து தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணன். அப்படியே நிக்கட்டும்னே, அவர் போகட்டும். முதலாவதாக தென்காசியைச் சேர்ந்த கண்ணன். முதலாவதாக தென்காசியைச் சேர்ந்த கண்ணன்.
நம்பரு
இந்த பார்த்துக்க வேண்டியதான்.
நாற்பத்தி ஒன்று
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு சொல்லிருங்க ஐயா.
இரண்டாவதாக திருநெல்வேலியைச் சேர்ந்த அஜித் குமார்.
அந்த ஸ்கூட்டியை தள்ள சொல்லுப்பா. ஸ்கூட்டியை தள்ள சொல்லு.
இரண்டாவதாக திருநெல்வேலியைச் சேர்ந்த அஜித் குமார்.
அக்கா ஓரமா போங்க, அங்கிட்டு எங்கிட்டு வரீங்க?
மூன்றாவதாக அருண்குமார் தேனி. நாற்பது முப்பத்தொம்போது. ஓகே.
ஏ அந்த கொடியேறா தேவா பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டு அங்கிட்டு.
நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் விடு. வேற எங்க பார்த்துக்கலாம். மேலூர் பஸ் தானே?
ஏய் அது ரெண்டா போயிடுச்சுடா. நல்ல வேலை நல்ல தூக்கி போட்டு போயிடுச்சு. ஏ அங்கிட்டே பஸ் நிப்பாட்டுங்கடா. ஆமா கொடியை கொண்டா,
அவ்வளோண்ணா. இன்னும் எத்தனை இருக்கு? ஏய் என்ன என்ன எத்தனை இருக்கு?
கொடியை டக்குன்னு அவரு.
டிஸ்டன்ஸ் வந்தால் விட்டுருவோமா?
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த ஆளோட விடு, என்ன வரல, பாரி பேர் வந்திருக்காங்க.
மொத்தம் பதினஞ்சு பேருக்கு மேலே போகணும், இருபது பேருக்கு மேலே போகணும். நல்லா இங்கிட்ட கொஞ்சம் கவர் பண்ணிக்கணும்.
பதினோரு பரிசு இருக்குல்லண்ணே. பதினொன்னா பத்தா?
சார் நிப்பாட்டுங்க, போகலாம். அப்புறம்
அந்த நாலு பேர் வந்தோன்னா விட்டுருவோம்.
ஆ okay okay.
அண்ணே பஸ்ஸுக்கு முன்னாடி நம்ம போயிடுவோம். பஸ்ஸுக்கு முன்னாடி அண்ணே, பஸ்ஸுக்கு முன்னாடி நம்ம போயிடுவோம்.
ஆ பஸ் நம்ம போயிருவோமா?
ஆ ஆமாம்.
இந்த பஸ்
போவானே போடு.
புரிஞ்சுக்கவா?
ஆ அப்படியே போட்டுனே, மெல்ல மெல்ல அப்படியே போயிட்டே இருக்கு. அப்படியே போட்டேனே, அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கு. போட்டுங்க போட்டுங்க.
நீனே
போடுறேன் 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 போடுறேன். அண்ணே மெதுவானே மெதுவானே மெதுவானே. அவங்க நாலு பேர் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஆ அப்படியே போடுறேன் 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 போடுறேன். வேறு எத்தனை பேர் போகிறான்னு தெரியல.
என்னப்பாச்சு?
காலில் ஏதோ ஆயிடுச்சு.
ஆம்புலன்ஸ் அங்க இருக்கு. முன்னாடி ஒரு அஞ்சு பேர் போறாங்க.
போடுறேன் போடுறேன் போடுறேன். ஜெர்சியில் இருக்க நம்பரை கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கலாம்.
இருபது ரொம்ப சின்னமா இருக்கு.
ஆ ரொம்ப சின்னதாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
இல்ல ஒண்ணு பின்னாடி போட்டிருந்தாவது கொஞ்சம் இதா இருக்கு.
போடுறேன் போடுறேன் போடுறேன். நம்பர் தெரியல. போடுறேன் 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 போடுறேன்.
ஃபர்ஸ்ட் ஆள் அதுக்கு முன்னாடி போறாங்களே ஆளு.
அதுக்கு முன்னாடி ஆள் போயிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன்.
ஆ ஆ சூர்யா கொஞ்சம் தள்ளிக்கப்பா,
போடுறேன்.
தள்ளி வாடானே.
ஆ ஆ போங்க போங்க.
அருண் தள்ளிக்கங்கப்பா.
போங்க.
தள்ளுங்கப்பா தம்பி, தள்ளியா தேவா தள்ளி. பிலிப்பு வண்டியில ஒரு பக்கமா ஓட்டுங்க.
போடுறேன் போடுறேன். ஆ ஓகேண்ணே.
ஓடுறேன் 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 வந்துடுறேன். மெதுவானே மெதுவானே அப்படியே ஓடுறேன். மெதுவானே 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 அப்படியே போட்டேன். மெதுவானே மெதுவானே அப்படியே போட்டுறேன். போட்டோ இல்லை. மெதுவானே மெதுவானே அப்படியே
இரண்டாவதாகவும் நாற்பத்தி எட்டாம் நம்பர் சபரி மூன்றாவதாகவும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது பொதுமக்கள் அவர்களை கரவொலி எழுப்பி உற்சாகத்தோடு வரவேற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓடுனேன் ஓடுனேன். வேதறினா போயிருட்டேன் வேதறினா போயிட்டோம்னே.
மழை மழையும் வரவேற்கின்றது, நாமும் சேர்ந்து வரவேற்போம். கொஞ்சம் கைதட்டுங்க, கைதட்டுங்க. ஆ, தென்காசியை சேர்ந்த கண்ணன் அவர்கள் கொஞ்சம் எழுக
ஏன் போனேன் இல்லை நானே எனக்கு நிற்கட்டா.
எழுக எழுக எழுக
அண்ணே அண்ணே அது போன எந்த
நீங்க
ஆ இருந்து வாங்கிண்ணா இருந்து வாங்கினேன். அப்படியே எடுக்கிறோம்ண்ணே. அண்ணே போன என்னோட கீழே வந்துருச்சுனே.
மாமா போனுங்க
என்னோட என்னோட போனா என்னோட
போனு கீழே வந்துச்சா?
ஆ போனேன். அந்த எங்கனக்குள்ள எங்கனக்குள்ள விழுந்துச்சு. அது பசங்க யாரும் எடுத்துருக்காங்க.
போனா பத்திரமா மலையில படாம.
ஓகே ஓகே போதும். இல்லை இல்லை ஃபோன் கேட்டேன், ஃபோனு தான், வேற ஒன்று கூட இல்லை.
போனா இருக்கா?
ஆ இந்தா இந்த
இருக்கா இருக்கா போனா போதுமா?
ஆ போதுண்ணே போதுண்ணே. அண்ணே கொஞ்சம் விளைக்கண்ணே.
ஏய் ஏய் தள்ளுடா தள்ளுடா.
அண்ணே விளையாடு.
மாப்பிள இந்த மாடு வருது.
அண்ணே இங்கே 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 போங்கண்ணே இங்கே போங்கண்ணே.
போய் மலையில நிக்கிறாங்க பையன்.
கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம் நீ.
நாற்பது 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 நாற்பது.
ஒன்பது மூணு.
அண்ணே கொஞ்சம் விளைக்கங்கண்ணே. அண்ணே அண்ணே கொஞ்சம் விளைக்கங்கண்ணே.
ஏய் தள்ளுடா தள்ளுடா சூர்யா தள்ளுடா. தம்பி நீங்க தள்ளுங்கப்பா, நீங்க தள்ளுங்கப்பா தம்பி.
அண்ணே நம்ம அங்கிட்டு போயிருவோம்ண்ணே பேசாம.
போமானே.
ஆ அந்த பக்கம் போயிருவோம்.
ஐயோ போ.
ஆமாப்பா. ஆமா, ஆ இப்ப கொடி கொடி பரிசையும் கொடுத்துக்கோங்க.
இன்னும் எத்தனை பேர்?
ஆமா, எல்லாருமே உள்ள போனாதான் சரியா வரும். கரெக்டா கொடி. இப்ப கைதாட்டு நான் எத்தனாவதுங்கிறாங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க. ரெண்டு ஒரே மாதிரி போறப்ப போடுங்க. அவங்க உள்ள போனீங்கன்னா
அப்படிங்களா? தெரியல ப்ரோ, அங்க கேளுங்க.
போங்க.
ஒரு ஆள் நோட் பண்ணுவாங்களே.
ஒரு சிவகங்கை பையன் தானே
ஓ, நம்ம மாவட்டமா?
மெதுவா வாங்க. கமிட்டியாளராக இருந்தாலும் வீரர்களாக இருந்தாலும் மெதுவா வாங்க, பறிக்கிறாங்க.
ஒரு ஆளாவது நம்ம மாவட்டம்னா நல்லா இருக்கு.
மழை நேரம் போங்க.
காண ஆள.
ஓ,
புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க. யாரும் விடுபட்டாம கரெக்டா மட்டும். இங்கே நமது மினிமாரத்தான் ஓட்டப்பந்தய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற
துண்டு எடுத்தார சொல்லுவா, தொடச்சுக்கோமா. சொல்லு, விளையா சொல்லு, விளையா சொல்லு.
விளைக்காங்கண்ணே விளைக்காங்கண்ணே விளைக்காங்க.
நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்த துணை புரிந்து கொண்டிருக்கிறார். நல்லா கைதட்டுங்க கைதட்டுங்க, பேர குடிங்க.
ஆமா, இப்ப பதிமூணு வந்துருச்சுல.
பன்னெண்டு தானே, பத்துல இருந்து இப்ப ரெண்டு தானே.
இல்லடா, இப்ப ரெண்டு பேர் வந்தாங்களே.
கொஞ்சம் கவனமா கவனமா. யாருங்க யாரு பாருங்க.
மூணு
மூணாம் நம்பரு எத்தனாவதுன்னு கொடுத்துக்கோங்க.
எத்தனை முத்துக்குமாரு? இது எத்தனை ஆகுது? பரவாயில்ல பரவாயில்ல
ஆமா தம்பியா,
பரவாயில்ல, ஒரு பிரைஸ்ல வந்தாப்ல.
பத்தே மாட்டேங்கிற
மொத்தம் பதினஞ்சு பிரைஸ் தானப்பா.
உள்ளோட்டி எந்த எந்த ஊருன்னு?
சக்கந்தி.
ஓ, சக்கந்தி.
பதினைந்துல பதினாறு வரைக்கும் வந்துருக்கு. இருபத்தி ஏழு பதினஞ்சு.
மேக்ஸிமம் பக்கோட்டிகள் ஓட்டினாலே பிரைஸ்ல அடிச்சிடலாமே.
ஓகே, வேற வார்த்தை இல்லாம பேரை
ஆமா,
இதுல எத்தனாவது வந்தாரு பக்கோட்டி?
மட்டும் கொடுங்க, பேரை மட்டும் கொடுங்க.
பதினஞ்சு. இவரா பக்கோட்டியா? இவர் இளம் சார், இளம் பக்கோட்டிப்பா.
கண்ணன் தென்காசி முதலாவது.
துணை சார், இளம் துணை சார். இப்படி ஒரு ஆளை கொண்ட விட்டா அவங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ். எங்கடா இதெல்லாம் ஓட முடியாதுனே.
கொஞ்சம் அடுத்தடுத்து வர்றவங்க உட்கார வைங்க.
எங்கடா
இங்க எழுத நான் யார் நீங்களா?
அடுத்தடுத்து வர்றவங்க நம்ம கமிட்டியாளர்கள் அவர்களையும் வரவேற்று உட்கார வைங்க.
எப்படா
பைக்லயா?
பதினைந்து வரைக்கும் பரிசு வந்துருச்சு. அடுத்து வர்றவங்களை கொஞ்சம் பாதுகாப்பா உட்கார வைங்க.
மழை பெய்யறதுனாலும் பரவாயில்ல, மழை பெய்யாத எல்லாரும் அதுக்குள்ள இருந்தாங்க.
நாளைக்கு நீ தான் ட்ரெண்டிங் புடிச்சு வந்துட்டு நாளைக்கு வயிறு வாயில நக்கி அவ்வளவுதானே? ஓகே, ஆஃப் பண்ணிடுமா? வாங்க, அங்க போயிருவோம். அங்க இருந்து கவர் பண்ணிக்குவோம்.
உங்களை பாருங்க.
வாங்க, நம்ம அங்க போயிட்டு அங்க இருந்து கவர் பண்ணுவோம். உள்ள இருந்து.
ஆ ஓகே.